நான் இந்திய இராணுவத்தின் முன்னாள் இராணுவ வீரர் ஜே தங்கராஜ், மதுரை சோழவந்தான். இந்திய இராணுவத்தில் மெக்கானிக்கலாக இருபது வருஷம் பணிபுரிந்து வந்தவர். கார்கில் வார் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் விஜய் பிரதாப் என்ற பேரில். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த வன்மையான கேவலமான ஒரு ஆப்ரேஷனை வந்து பாகிஸ்தானுடைய தூண்டுதலோட தீவிரவாதிகள் லஷ்கர் இ தொய்பா என்ற தீவிரவாத முகாம் நடத்தியது. அமைதி பூங்காவான காஷ்மீரில் மக்கள் யாரும் சுற்றுலா வரக்கூடாது என்று பயமுறுத்துவதற்காக இருபத்தஞ்சி பெண்களை விதவையாக்கி உள்ளனர். இருபத்தொம்பது பேர் இறந்தவர், இருபத்தஞ்சி பேர் விதவைகள். அதில் ஒரு இராணுவ வீரர் லெப்டினன்ட்டு விமானப்படையில் இருந்தவர். மிக அதனால் நம்ம இராணுவம் கரெக்டாக சிந்திச்சு செயல்பட்டு இரவில் தூங்கும்போது எங்களை அடித்து ஆப்ரேஷன் செந்தூர் என்ற பெயரில், செந்தூர் என்ன என்னென்னா குங்குமம். நம்ம பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் சொல்லுவோம்ல, குங்குமம் அழிஞ்சிருச்சுன்னா கணவர் இழந்தது, அந்த இதை பயன்படுத்தி தான் செந்தூர் ஆப்ரேஷன் சொல்லி இரவு ஒரு மணிக்கு போய் ஒன்றரை இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஒம்பது முகாமில் இருபத்தி நாலு ஏவுகணைகளை வச்சு மிகவும் சாதுர்த்தியமாக அடித்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தீவிரவாதிகளை நம்ம இராணுவம் அழிச்சிருக்கு. இது நமக்கு மிகவும் பெருமை வாய்ந்தது. அக்கத்து பக்கத்து மாநிலங்கள்லாம் எல்லை ஓர மாநிலங்களுக்கு இதனுடைய எஃபெக்ட் தெரியும். மேக்சிமம் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இவ்வளோ உணர்வு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க வந்து நம்ம ஒதுக்குப்புறமாக கடலோரம் இருக்கனால நம்மளுக்கு எல்லைப்பகுதி ஒன்று என்பது இராணுவத்தினுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு தெரியாது. இராணுவம் நினச்சா இந்தியன் இராணுவம் நடக்கும், நடத்தும், அடிக்கும், அழிக்கும். நம்ம பக்கத்து நாடுகளை நண்பனாக தான் நினைக்கிறோம், யாரையும் நம்ம துரோகியாக நினச்சதில்லை. சீனாவுடைய அச்சுறுத்தலையும் நம்ம எதிர்த்து தான் நின்றோம். அதே மாதிரி இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து நம்மகிட்ட அந்த நம்மளை பிரிஞ்சு போன கால்கள்லேருந்து இது வரைக்கும் நிலையான அரசு கிடையாது, நிலையான அரசாங்கம் இருக்காது, அங்கே நிலையாகவும் வாழவும் மாட்டாங்க. மேட் இன் பாகிஸ்தான் ஒரு சின்ன பொருள் கூட கிடையாது. ஏன்னா அது ஒரு கேவலமான ஒரு மக்கள் வாழக்கூடிய நாடு. அவங்களுக்கு அவர்களுக்கு வந்து India இதான் எதிரி. சின்ன குழந்தைகள் பிறந்தாலும் அவங்கள வந்து India எதிரி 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 சொல்லி வளர்த்து தன் நாட்டுடைய வளர்ச்சி எதுவுமே இல்லாமல் பக்கத்து நாடை பார்த்து ஏங்குறது. காஷ்மீரை தூண்டி விட்டு ஒவ்வொரு தடவையும் நம்மளாம் முஸ்லீமு முஸ்லீமுன்னு வந்து இனவாத பிரச்சனைகள் உருவாக்குறது. காஷ்மீருக்கு நம்ம வரி வரி பணத்துலேருந்து எத்தனையோ எவ்வளோ செலவு பண்ணி அந்த மாநிலத்தை நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய தலைப்பகுதி, இந்தியாவின் தலை. அதை நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைக்கி Indian army வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது மீண்டும் பாகிஸ்தான் நம்மகிட்ட வாழாட்டினா நம்ம சரியான தக்க பதிலடி கொடுக்க இந்திய இராணுவம் என் நிலையில் இருக்கும். எங்களை மாதிரி இராணுவ வீரர்களும் முன்னாள் இராணுவ வீரர்களும் தயார் நிலையில் இருக்கிறோம். எங்களை இன்றைக்கி ரீகால் பண்ணி வீரில் போய் நாங்கள் வீரத்தில் போரில் மறந்தாலும் நாங்கள் சந்தோஷம் தான் பட முடியும். ஏன்னா நாங்கள் மக்கள் வரி பணத்தில் பென்ஷன் வாங்குறோம். அதனால் நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் போவோம். இந்திய இராணுவத்தினுடைய செயல்பாடு மிக வெற்றிகரமானது. ஜெய்ஹிந்த்.